கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் தாமரை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு உரியாவை குறித்து தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், உரியாவின் மனைவியினிடத்தில் சாலமோனை பெற்றான் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேலின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 8லிருந்து 39 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, தாவீதின் பராக்கிரமசாலிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உரியா, எலியாம் தாவீதின் பராக்கிரமசாலி இருவர்கள் இருந்தார்கள். பிற்பாடு தாவீதுடைய பராக்கிரமசாலிகள் 3 பிரதான பராக்கிரமசாலிகள், அதுக்கு பிறகு 30 பேர், அதற்கு பிற்பாடு 4 பேர், மொத்தம் 37 அதாவது பராக்கிரமசாலிகள் தாவீதினிடத்தில் இருந்தார்கள் என்று 2 சாமுவேலின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் நாம் தியானிக்கிறோம். திரும்பவும் சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கு மொத்தம் 37 பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். அதில் உரியா, எலியாம், இன்னும் ஒருவர், 3 பேர் முக்கியமான பராக்கிரமசாலியாக காணப்பட்டாங்க. அதன் பிறகு 30 பேர், அதுக்கு பிற்பாடு 4 பேர், மொத்தம் 37 பராக்கிரமசாலிகள் தாவீது இடத்துல என்ன பண்ணாங்கன்னா இருந்தாங்க. முதலாவது காரியம், பத்சேபாள் யார் என்று நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேலின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் அகிதோப்பேலின் குமாரன் எலியாம் என்று பார்க்கிறோம். முதலாவது அகிதோப்பேல் யார் என்றால், 2 சாமுவேலின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தாவீதின் ஆலோசனைக்காரன் என்று அகிதோப்பலை குறித்து வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அகிதோப்பலுடைய மகன் எலியாம், எலியாமுடைய மகள் தான் பத்சேபாள், பத்சேபாளுடைய கணவர் தான் உரியா. தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேலின் புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் பத்சேபாள் ஸ்நானம் பண்ணி கொண்டு இருக்கிறதே, உட்பிரிகளை உலாவிக் கொண்டிருக்கிறே, தாவீது பார்த்து மிகவும் சௌந்தரியம் உள்ளவளாய் இருக்கிறார் என்று கண்டு தாவீது விசாரிக்கிறார். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தாவீது விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது சொல்றாங்க, அகிதோப்பேலின் பேத்தியும் எலியாமின் மகளும் உரியாவின் மனைவி என்று சொல்லியும் கூட தேவ பிள்ளைகளே, தாவீது பத்சேபாள் இடத்துல பாவம் செய்ததுக்கான காரணம் திரும்பவும் சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, அகிதோப்பலுடைய மகன் எலியாம், எலியாமுடைய மகள் பத்சேபாள், பத்சேபாளுடைய கணவர் உரியா அதுல்லாம் என்கின்ற கெபில இருக்கும்போது சவுலால துரத்தப்படும் போது தாவீதோடு 10 வருஷம் காடுகளில அலைந்து திரிந்த பராக்கிரமசாலியாய் காணப்பட்டு எலியாமுடைய மகள் தான் பத்சேபாள். அது மாத்திரமல்ல, உரியாவுடைய மனைவியும் இருந்தும் தாவீதுக்கு ஆலோசனை சொல்லுகிற பேத்தியுமாய் காணப்பட்டவர் யார் என்று சொன்னா பத்சேபாள். இப்படி தெரிந்தும் தாவீது பாவம் செய்வதற்கான காரணம் என்னன்னா மாம்ச இச்சை. தேவ பிள்ளைகளே, எலியாம் உரியா யுத்த காலத்துல இருக்கிறார்கள் என்று தாவீதுக்கு தெரிந்த உடனே இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பத்சேபாள் இடத்துல தாவீது என்ன பண்ணனா பாவம் செய்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு பெண் கர்ப்பவதியாய் இருப்பது 2 அல்லது 3 மாதத்துக்கு பிற்பாடு தான் தெரிய வரும். ஆகவே தாவீது உடைய திட்டம் என்னன்னா, யுத்த காலத்தில் இருக்கிற அதாவது உரியாவை வர வைத்து இந்த கர்ப்பத்திற்கு காரணம் அதாவது உரியா மேல வர வேண்டும் என்பதற்காகவே சேவகரை அனுப்பி உரியாவை வர வைக்கிறார். உரியாவினிடத்துல சொல்லுகிறார், நீ உன் மனைவிடத்துல போ என்று சொன்ன உடனே உரியா போகல. காலையில எழுந்து தாவீது விசாரிக்கிறார், எங்க இருக்கிறான்னா தாவீது மன்னிக்கணும், உரியா எங்க இருக்கிறார் என்று சொன்னா தாவீதுடைய அரண்மனை வாசலிலே படுத்து கொண்டிருந்தார். தேவ பிள்ளைகளே, தாவீது விசாரிக்கிறார், ஏன் போகவில்லை என்று சொன்ன உடனே அதற்கு முன்பதாக சேவகரை அனுப்பி உரியாவை வர வைத்த உடனே உரியாவினிடத்துல விசாரிக்கிறார், யுத்தம் எப்படி நடக்கிறது என்று விசாரித்த உடனே அதற்கு உரியா சொல்லுகிறார், இன்னும் கொஞ்சம் வெற்றியோடு இருக்கும், திரும்பி வெற்றி பெற்று இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல நாங்கள் வெற்றியோடு திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறார். அப்படியா வா என்று சொல்லி சாப்பாடு ஆகாரம் எல்லாம் உரியாவுக்கு கொடுத்து அவர் மனைவியிடத்துல என்ன பண்ணனா பத்சேபாள் இடத்துல அனுப்புகிறார். ஆனா தேவ பிள்ளைகளை, இவர் போகல. எதற்காக பத்சேபாள் இடத்துல உரியாவை அனுப்புகிறாருன்னு சொன்னா, இவர் உரியா போவார், தன் மனைவியிடத்துல சேர்ந்த பிற்பாடு கர்ப்பத்திற்கு காரணம் உரியா மேல வரம் என்பதற்காகவே யாரை அனுப்புகிறார்னா வீட்டுக்கு உரியாவை அனுப்புகிறார். ஆனா உரியா போகல. காலையில அரண்மனை வாசல்ல படுத்து கொண்டு இருக்கிற உரியாவை விசாரிக்கிறார், ஏன் உன் வீட்டுக்கு போகலை என்று சொன்ன உடனே தேவ பிள்ளைகளே, அதற்கு உரியா சொல்லுகிற பதில், உடன்படிக்கை பெட்டியும் என்னுடைய வீரர்களும் யுத்த காலத்துல இருக்கும்போது இப்பேற்பட்ட செயலை மனைவோடு சம்போகமா அதாவது பிரியமா இருப்பது எப்படி என்று சொல்லி தேச வைராக்கிய பற்றோடு உரியா பேசுகிறார். ஆனாலும் கூட தாவீது விட்டு வைக்கல. மறுநாள் உரியாவை குடிக்க வெறிக்க பண்ணி அனுப்புகிறார். ஆனாலும் உரியா போகல. தாவீது இவன் நம்முடைய திட்டத்திற்கும் ஆலோசனைக்கும் அதாவது பேச்சுக்கும் இணங்கவில்லையே என்று உரியாவினிடத்திலே என்ன பண்றார்னா ஒரு நிருபத்தை எழுதி கொடுக்கிறார். இவர் உரியா எடுத்து போயிட்டு யோவாப் இடத்துல கொடுக்கிறார். யோவாப் அதை வாசிக்கிறார். வாசித்த உடனே போர் முனையில தள்ளி உரியாவை கொலை செய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உரியாவை அதை யார் கொலை செய்யறாருன்னு சொன்னா யோவாப், அதாவது தாவீதின் தளபதியாய் காணப்படுகிற யோவாப் தான் போர் முனையில வைத்து உரியாவனவனா கொலை செய்கிறார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு தாவீது என்னதான் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் கட்ட விடலை. காரணம் என்னன்னா, நீ யுத்த மனுஷன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு யுத்த வீரன், ஒரு ராஜா தன் தேசத்திற்காக யுத்தம் பண்ணும்போது கைகளினால ரத்தம் சிந்தப்பட்டு தான் ஆகும். ஆண்டவர் சொன்னது, உன் கைகளினால ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கிறது என்பது யுத்த காலத்துல சிந்தப்பட்ட ரத்தத்தை சொல்லல, அநியாயமான ரத்தம், உரியாவின் ரத்தத்தை தாவீது சிந்தனை நிமித்தமாக ஆலயத்தை கட்ட யார அனுமதிக்கலைன்னா தாவீதை அனுமதிக்கலைங்க. அவர் கர்ப்பப்பிறப்பாய் காணப்படுகிற சாலமோனை கொண்டு கர்த்தனவனா ஆலயத்தை கட்டுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, பிறர் மனைவிடத்துல பிரவேசிக்கிறவன் ஆக்கினைக்கு தப்பான் என்று வேதத்துல சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், ஸ்திரீனுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதி கெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான், வாதையும் லட்சியம் அடைவான், அவன் நிந்தை ஒழியாது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, விபச்சார வாழ்க்கை குறித்து அடிக்கடிக்கு அடியனுடைய யூடியூப்ல நீங்க கேட்கலாம். ஸ்திரீனிடத்துல விபச்சாரம் பண்ணுகிறவன் அவன் மதிகேடங்க, அவன் தன் ஆத்துமாவனவனா கெடுத்து கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். 121ஆம் சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் நம் போக்கையும் வரத்தையும் மாத்திரம் அல்ல, நம் ஆத்துமாவே என்ன பண்ண கர்த்தர் காக்கணுங்க. யாருடைய ஆத்துமாவை கர்த்தர் காக்கிறாரோ அவங்க விபச்சாரம் வேசித்தனம் செய்யவே மாட்டாங்க. தேவ பிள்ளைகளை, அப்போ ஸ்திரீனிடத்துல விபச்சாரம் பண்ணுகிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து கொள்கிறான், அவன் லட்சையும் நிந்தையும் அடைவான். அவன் நிந்த ஒரு நாளும் ஒழியவே ஒழியாதுங்க. பண்ணலாம், மறைத்து வைக்கலாம், ஆனா கர்த்தர் அவனுடைய நிந்தையை ஒரு நாளும் அவனுடைய பாவத்தை ஒரு நாளும் கர்த்தர் மன்னிக்கவே மாட்டாருங்க. அவன் நிந்த ஒழியாது என்று சொல்லி பார்க்கிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல, ஸ்திரியை பற்றி எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும், அவன் பழி வாங்கும் நாளிலே தப்ப விடான்.
அவன் எந்த ஈட்டையும் பாரான், அநேக வெகுமதியில் கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான் என்று மனைவி குறித்து சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, பிறர் மனைவிடத்துல பிரவேசிக்கிறவன் அவன் ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லப்படுகிறதுங்க. ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், தேவ பிள்ளைகளே, திருமண வாழ்க்கை அது கர்த்தர் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இதை தான் எபிரேயருக்கு நிருபத்தில் சொல்லுகிறார். விவாக மஞ்சம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்கிறது. ஒருவன் அசுசிப்படுத்தினா, விவாக மஞ்சம் என்பது கணவன் மனைவியுடைய படுக்கறையில வேறு ஒருவனோ வேறு ஒருவனோ வருவாரானா, அதை குறித்து கர்த்தர் சொல்றாரு, விவாக மஞ்சம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதா இருக்கிறது. ஒருவன் அசுசிப்படுத்தினா ஆண்டவர் அவனை நியாய தீர்ப்புல கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல்லப்பட்டது. நியாய தீர்ப்பு என்பது அவன் தண்டனைக்குரிய மனுஷனா இருக்கிறாங்க. தாவீது உரியாவினிடத்துல பிரவேசித்தது, உரியா மனைவினிடத்துல பிரவேசித்தது நிமித்தமாக கர்த்தர் ஆலயத்தையும் கட்டவிடலை, அதன் விசாரணையும் கர்த்தர் தாவீதுக்கு செய்கிறார். கால்களில பலவீனம், அவருடைய எலும்புல புற்றுநோய் வந்ததாக சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்துல, நீர் என்னை யூசோப்பினால் சுத்திகரியும், அப்போது நான் சுத்தமாவேன், என்னை கழுவியருளும், அப்போது உறந்த பனியிலும் வெண்மையாவேன் என்று சொல்லிட்டு, அப்போது நீர் நொறுக்கின எலும்புகள் களிக்கூறும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் தங்கள் வீடுகளிலே அதாவது மத்தேயு, மன்னிக்கணும், சங்கீதம் 51:7 எழுதி வைக்கிறாங்க, என்னை யூசோப்பினால் சுத்திகரியும் என்று எழுதி வைக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பாவத்தில் பிரவேசிக்கிற வாழ்க்கைங்க. வசனம் வீட்டு சுவரில் இல்லைங்க, உன் இருதயத்தில் இருக்கணுங்க, உன் இருதயத்தில் இருக்கணுங்க. பாவம் இருக்குமானா உன் நிந்தையும் ஒழியாது. பிற்பாடு கர்த்தரால உன் எலும்புகள் ஒவ்வொரு நாளும் நொறுக்கப்படுங்க. பாவத்து நிமித்தம் தாவீதுடைய எலும்பு நொறுக்கப்பட்டது. பிற்பாடு கர்த்தர் மனமிறங்கி யாரை அனுப்புறார்னா, நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பின உடனே பாவங்களை அறிக்கை செய்தார், கர்த்தர் மன்னித்தார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த விபச்சாரம் வேசித்தனம் மாத்திரம் பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று சத்தியத்தை அறிந்த பிற்பாடு ஒருவர் பாவம் செய்வார்களானா அவர்களை புதுப்பிப்பது கூடாத காரியம், அவர்கள் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காது என்று ஆண்டவரே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக பாவத்திற்கு விலகிருப்போம். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தருங்க.
அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணரா இருக்கிறார். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரை விசாரித்த பிலாத்தும் சொல்லுகிறார், இவரிடத்துல நான் ஒரு குற்றத்தையும் காணேன் என்று சொல்லுகிறார். அது இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த நூற்றுக்கு அதிபதி பலிரே சொல்லுகிறார், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன், இவரிடத்துல நான் ஒரு குற்றத்தையும் காண, இவர் நீதிபரர் என்று சொல்லுகிறார். அது இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்தும் சொல்லுகிறார், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். பிலாத்துடைய மனைவி சொல்லுகிறார், இவர் நீதிமான், இவரிடத்துல ஒரு குற்றமும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நாம் நீதிபரராகிய கிறிஸ்துவை ஆராதிக்கிறங்க, பரிசுத்தம் உள்ள தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறங்க. நமக்குள்ள பாவம் வருமானா நம்ம மேல அவருடைய ஆத்துமா பிரியப்படாதுங்க. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற உங்களிடத்துல ஏதாகிலும் குறைகளோ குற்றங்களோ இருக்குமானா இந்த வேலையில மனம் திரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார், ரட்சிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, இந்த வார்த்தையானது அவர்களோடு பேச உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.